இந்த எங்கள் தமிழ்ன்ற அந்த பாடலை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர். முதல்ல அவளை பத்தின குறிப்புகளை பார்த்துடலாம். ஸோ நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் அப்படிங்கிறவர் வந்து ஒரு தமிழறிஞர், ஒரு ஒரு கவிஞர், விடுதலை போராட்ட வீரர், நிறைய பன்முகத்தன்மை கொண்டவர். நாவல் நிறைய எழுதியிருக்காரு. ஒரு பன்முகத்தன்மை கொண்டவர், பல விஷயங்கள்ல பல துறைகள்ல செயல்பட்டவர். விடுதலை போராட்டத்துக்கு ஒரு கணிசமான பங்களிப்பையும் கொடுத்தவர் தன்னோட எழுத்துக்கள் மூலமா. காந்தியடிகள் மேல ஒரு தீராத பற்று வச்சிருந்தாரு. அதனால அவரை காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க கீழே பார்த்தீங்கன்னா காந்திய மென்ஷன் பண்ணி தான் இந்த பாட்டை பாடியிருப்பார். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படின்னா காந்தியோட சத்தியாகிரக போராட்டத்தை பத்தி சொல்றாரு. எந்த ஒரு வயலன்ஸுமே யூஸ் பண்ணாம ஒரு அமைதியான வழியில காந்தி எடுத்து செல்லக்கூடிய ஒரு போராட்டம் தான் இந்த சத்தியாகிரக போராட்டம். ஸோ அதை தான் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர். சத்தியத்தை மட்டும் நம்புறவங்க, உண்மை என் பக்கம் இருக்கு நான் ஜெயிப்பன்ற அந்த நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் வாங்க. கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, இந்த மாதிரி ஒரு சண்டையை நான் இதுக்கு முன்னாடி எல்லாம் கேள்விப்பட்டது கிடையாது. பண்டு செய்த புண்ணியம்தான் பழித்ததே நாம் பார்த்திட. பண்டு செய்த புண்ணியம்னா நம்மள சொல்றாரு. அந்த காலகட்டத்துல இந்த போராட்டத்தை நேர்ல பார்க்கக்கூடியவங்க வந்து புண்ணியம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதுவும் நாமக்கல் கவிஞர் பாட்டு தான். இதையும் படிச்சுக்கோங்க. இது இதுல இருந்தும் இதையும் வந்து கோட் பண்ணி யார் பாடினதுன்ற மாதிரி கொஸ்டின் கேட்கலாம். சரி, ஓகே. ஸோ நாமக்கல் கவிஞர் பத்தின குறிப்பு இவ்வளவுதான். உங்களுக்கு ஓல்டு புக்கில் இன்னும் ஒரு பாட்டு வரும். அது போகும்போது இன்னும் அவரை பத்தின குறிப்புகள் எக்ஸ்ட்ரா இருக்கும். அப்போ அதை பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ இந்த பாடலுக்குள்ள போயிடலாம். அருள் நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். ஸோ பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. ஸோ இந்த தமிழ் மொழி, தமிழ் நூல்கள் இதெல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா அருள் நெறியும் அறிவும் உங்களுக்கு வரும் அப்படிங்கிறாங்க. அருள் நெறினா நல்ல வழி, நெறினா வழி, அருள் நெறினா நல்ல மார்க்கம், நல்ல வழி உங்களுக்கு கிடைக்கும். நான் என்ன பண்றதுன்னு தெரில, தேவையில்லாத விஷயங்களை என் மனசை செலுத்தி என் வாழ்க்கையை வீணடிக்கிறேன், குடிக்கிறது இந்த மாதிரி தவறான பழக்கங்களுக்கு ஆட்கொண்டு போறேன் அப்படின்னா தமிழ் நூல்கள் படிக்கிற ஒருத்தன் அந்த மாதிரி தவறான பழக்கங்களுக்கு போக மாட்டான். அருள் நெறியில இருப்பான், நல்ல அறிவோடு இருப்பான். அதுதான் தமிழோட உண்மையான வந்து செயல்பாடு அப்படின்றார். பொருள் பெற யாரையும் புகழாது.
அதே மாதிரி தமிழ் மொழியில புலமை வாய்ந்தவங்க என்ன பண்ணுவாங்களாம், புலவர்கள் அந்த காலத்துல பொருளுக்காக மட்டுமே ஒருத்தனை போய் புகழ மாட்டாங்களாம். உண்மையா அவனுக்கு தகுதி இருந்தாதான் போய் புகழ்வாங்க. இப்ப கபிலர் வந்து பாரியை பத்தி புகழ்ந்து பாடுறாருன்னா அந்த புகழ்ச்சிக்கு பாரி தகுதியானவர், அதனால போய் அப்படி பாடுறாங்க. அந்த மாதிரி தகுதி இருந்தா மட்டும் புலவர்கள் போய் புகழ்ந்து ஆஹ் பாடுவாங்களே தவிர்த்து வெறும் பொருளுக்காக மட்டும் வந்து புகழ்ந்து பாட மாட்டாங்க. போற்றாதாரையும் இகழாது. அதே மாதிரி தமிழ் மொழி கற்ற புலவர்கள் எப்படி இருப்பாங்களாம், தன்னை போற்றி அவன் பாடலை அப்படின்றதுனால அவனை இகழ்ந்தெல்லாம் பேச மாட்டாங்களாம். அவனோட கருத்தை அவன் வைக்கிறான், இப்படிதான் இருக்கும். கொல்லா விரதம் குறியாக கொள்கை பொய்யா நெறியாக. கொல்லா விரதம்னா தமிழ் நூல்கள் பக்தி இலக்கியம் இதெல்லாம் படிச்சீங்கன்னா அந்த புலால் உண்ணாமைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க, நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்றதுக்கு. ஸோ அதான் அவர் சொல்றாரு, நீங்க தமிழை ஆழ்ந்து படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா இந்த மாதிரி பிஹேவியர் உங்களுக்கு வந்துடும். கொல்லா விரதம் வச்சிருக்கிறது, கொள்கை பொய்யா நெறி, நீங்க கொண்ட கொள்கையை தவறாம கரெக்டா கடைபிடிக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம். எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பறமே. அதே மாதிரி தமிழ் மொழியோட இன்னொரு சிறப்பு என்னன்னா அன்பை போதிக்கும். எல்லா மனுஷங்களுக்கும் நீ இன்பத்தை கொடு, எல்லாரையும் நேசி, எல்லார் மேலேயும் அன்பு செலுத்துன்ற அந்த மாபெரும் அறத்தை உங்களுக்கு தமிழ் மொழி சொல்லி கொடுக்கும். அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழ் எனும் தேன்மொழியாம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஸோ சிம்பிள் பாட்டு தான், ஒரு வாட்டி படிச்சீங்கன்னாவே புரியும். திரும்ப திரும்ப பாடலை படிங்க. இது யார் எழுதுனதுன்னு கோட் பண்ணி கேட்டால் உங்களுக்கு சொல்கிற அளவுக்கு பாட்டு தரோவாக இருக்கணும். நீங்கள் மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஆனால் இந்த வரி கேட்டால் இந்த பாட்டு தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு தெரியணும். அந்த லெவல் படிங்க. புக் பேக் பார்த்தீங்கன்னா நெறி என்னும் சொல்லோட பொருள் பார்த்தீங்கன்னா வழி. குறள் கூட்டல் ஆகும், குறளாகும் பிரிச்சிங்கன்னா. வான் கூட்டல் ஒலி, இதை சேர்த்து எழுதினீங்கன்னா வானொலி. அடுத்தும் தமிழ் பத்தின ஒரு பாட்டு தான் இது. உடுமலை நாராயணகவி எழுதின பாட்டு. ஸோ இவரை வந்து பகுத்தறிவு கவிராயர் அப்படிம்பாங்க. நிறைய சினிமா பாட்டு நிறைய எழுதியிருக்கிறாரு, நாடகங்கள் எழுதியிருக்கிறாரு. இவரோட சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற பாடலோட அந்த டோன்ல, அந்த ஒரு அம்சத்துல நிறைய கவிதை பாடல்களை எழுதியிருப்பார். நாட்டுப்புற பாட்டெல்லாம் பாட்டா பாடி இசைச்சு ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இவரோட கவிதைகளும் அந்த மாதிரி தான். அதை வந்து நீங்க பாட்டா பாடலாம், மெட்டு கட்டி பாடலாம். ஓகே, இவர் இந்த பாடல்ல என்ன சொல்ல வர்றாருன்னு பார்ப்போம்.
ஒன்றல்ல ரெண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். ஒன்று ரெண்டு இல்லையாம், தமிழ்நாட்டுல சொல்லக்கூடிய அற்புதங்கள் நிறைய இருக்குதாம். என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். தென்றல் தரும் இனிய தேன் மணமும் கமழும் செங்கனியும் பொன்கதிரும் தந்துதவும் நன்செய் வளம். நன்செய் அப்படின்ற அந்த நிலத்தோட வளம் வந்து இங்க அதிகமா இருக்குது. அதனால வந்து எப்பவுமே இங்க மரங்கள் காடுகள் செழிப்பா இருக்குது. அந்த மரங்கள் காடுகள்ல இருக்கக்கூடிய தேனீக்கள் தேன் கூடுகளை கட்டுது. அதுல இருந்து தேன் மரம் கமழுது இந்த ஊர்ல. செங்கனி இருக்குது இங்க, பொன் கதிர் எப்பவுமே இந்த ஊர்ல இருக்குது. அது வந்து வளம். முதல்ல நாட்டை பத்தின வளத்தை சொல்றாரு இந்த ரெண்டு வரியில. பகை வென்ற திறம்பாடும் பரணி வகை. அடுத்து வந்து இலக்கிய சிறப்புக்கு வர்றாரு. பகை வென்ற திறம்பாடும் பரணி வகைனா பரணின்றது ஒரு சிற்றிலக்கிய வகை. மொத்தம் தமிழ்ல தொண்ணூத்தாறு சிற்றிலக்கிய வகைகள் இருக்குது. பரணி, உலா, தூது, குறவஞ்சி, பள்ளு, கலம்பகம், இந்த மாதிரி இரு தொண்ணூத்தாறு சிற்றிலக்கியங்கள் இருக்குது. அதுல ஒண்ணு பரணி. இந்த பரணி எதுக்காக பாடப்படுறது அப்படின்னா, ஒரு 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 நாட்டுல இருந்து படையெடுத்துட்டு போய் இன்னொரு நாட்டை ஒரு மன்னன் தோற்கடிக்கிறான் அப்படின்னா அந்த தோற்கடிக்கப்பட்ட நாட்டோட பேர்ல பரணி இலக்கியம் பாடப்படும். ஜெயிச்ச இந்த மன்னனை புகழ் புகழ்ந்து தோத்து போன அந்த மன்னனை இகழ்ந்து இந்த பரணி பாடப்படும். தமிழ்ல வந்த முதல் பரணி நூல் பார்த்தீங்கன்னா கலிங்கத்து பரணி, செயங்கொண்டார் எழுதியிருப்பார். அது வந்து சோழ மன்னன் வந்து கலிங்கத்தை கைப்பற்றின அந்த வரலாறை பேசக்கூடிய ஒரு நூல். நல்ல வந்து இலக்கிய நயம் அதிகமா இருக்கக்கூடிய நூல். கம்பராமாயணத்துக்கு ஈக்குவலா இலக்கிய நயம் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் நூல்னா அது பரணி தான். அதுவும் இருக்கு சிலபஸ்ல, நம்ம அது பார்ப்போம். சிற்றிலக்கியங்கள்ல பரணியும் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா செழும் பரிபாடல், கலம்பகங்கள், எட்டு தொகை, இதெல்லாம் வந்து தமிழோட சிறப்பு சிறப்பான நூல்கள். தமிழ்ல இருக்கக்கூடியது சிறப்பான நூல்கள். செழும் பரிபாடல் அப்படின்றார், செழுமையான பரிபாடல், அதனால பாட்டா பாட முடியும். அதனால கலம்பகங்கள், எட்டு தொகை, வான் புகழ் கொண்ட குறள், அகம் புறமும் அப்படின்னா அகநானூறு புறநானூறு, செம்பொருள் கண்ட தமிழ்ச்சங்க இலக்கிய பெருஞ்செல்வம், இதெல்லாம் தம் இதெல்லாம் தமிழ் சங்கத்துல இருந்து தொகுத்து வழங்கப்பட்ட பெருஞ்செல்வம். இதெல்லாம் இந்த உலகத்துக்கே பெரிய செல்வம் இந்த மாதிரி நூல்லாம் அப்படின்றாரு. அடுத்து இந்த ஒன்றல்ல ரெண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத தமிழ்நாட்டில்ன்ற அந்த டோன் வரும். ஸோ பாட்டா பாடுற மாதிரி. அடுத்து பாருங்க, முதல்ல நாட்டு வளத்தை பத்தி ரெண்டு லைன், அடுத்து தமிழ் நூல்கள் எவ்வளோ இருக்கு அந்த வளத்தை பத்தி நாலு லைன், அதுக்கு அடுத்து தமிழ் தமிழ்ல வாழ்ந்த வள்ளல்கள் அந்த மனிதர்கள் பத்தி கொடுத்துருக்காரு. முல்லைக்கு தேர் கொடுத்தான் வேல்பாரி, வான் முகிலினும் புகழ் படித்த உபகாரி. ஸோ முல்லைக்கு தேர் கொடுத்த பாரியோட சிறப்பை பாடுறாரு. கவி சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி, இந்த வள்ளலாம் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு. ஸோ இந்த ஒன்று இந்த வ- இந்த கவி சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி, இந்த வள்ளலாம் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு. வள்ளல் குமணனை பத்தி சொல்றாரு. நீங்க பாரியை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனா குமணனை பத்தி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அந்த கதையை வந்து சொல்றேன் உங்களுக்கு. பெருங்குமணன் இளங்குமணன் ரெண்டு பேர் இருப்பாங்க. பெருங்குமணன் தான் அண்ணன், இளங்குமணன் சின்ன பையன். அண்ணன் தான் மன்னன், ஆட்சி ஆண்டுகிட்டு இருக்கிறான். இளங்குமணன் என்ன பண்றான், மந்திரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து சூழ்ச்சி பண்ணி பெருங்குமணனை வந்து நாடு கடத்தி இவன் வந்து ராஜாவா அறிவிச்சுக்கிறான். ஸோ பெருங்குமணனும் சரி தம்பி போனா போட்டோம் சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்யத்தை விட்டு அவர் வந்து காட்டுக்கு போயிடுறாரு. தவம் தியானம் சொல்லி காட்டுக்கு போய் வந்து தனிமையில வாழ ஆரம்பிச்சிடுறாரு. அந்த டைம்ல தான் ஒரு புலவர் வந்து குமணங்கிட்ட போனா நம்ம கஷ்டம்லாம் தீந்துரும்னு சொல்லி வந்தேன், பார்த்தா நீ இப்படி காட்டுக்கு வந்து உக்காந்துட்டியே, உன்னை நம்பி இருக்கிற என்ன என்ன மாதிரி ஏழை புலவர்கள் நிலைமை என்ன ஆவறது அப்படின்னு சொல்லி அங்க காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய குமணன் கிட்ட போய் புலம்புறாரு. அப்ப கரெக்டா அந்த டைம்ல தான் வந்து ஆஹ் இளங்குமணன் சூழ்ச்சி பண்ணி ஆட்சிக்கு போனான் பாத்தீங்களா. அவன் என்ன பண்றான், ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ரிலீஸ் பண்றான். எங்க அண்ணனோட தலையை யார் கொண்டு வராங்களோ அவங்களுக்கு பரிசு பொருள் இருக்குது அப்படின்னு. அப்ப இந்த குமணன் காட்டுக்குள்ள இருக்கிறவனுக்கு இது தெரியும். அவர் என்ன சொல்றாரு, என் தலையை வெட்டி என் தம்பிகிட்ட எடுத்துன்னு போய் கொடுங்க, உங்களுக்கு வந்து பரிசு பொருள் கொடுப்பான், அதை வச்சு நிம்மதியா இருங்க, உங்க சாப்பாடுக்கு இது பண்ணிக்கங்க, இதுக்கு மேல எனக்கு எதுக்கு இந்த வாழ்க்கை, என் தம்பியே எனக்கு துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தன்னோட தலையவே அந்த புலவருக்கு கொடுத்து அவரோட பசி ஆத்துறதுக்காக அந்த அந்த வசனம் சொல்லியிருப்பார். அதுதான் குமணனோட கதை. அதனால்தான் கவி சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி. அந்த புலவரோட பாட்டுக்கு இணையா தன்னோட தலையவே கொடுக்கறதுக்கு தயாரா இருந்தான். இந்த மாதிரி மனிதர்கள்லாம் அப்போ வாழ்ந்திருக்கிறாங்க.
ஓகே, நம்ம டெய்லி கிளாஸ் மிஸ் பண்ணுறவங்க அது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால சொல்கிறேன். யூடியூப்ல அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம் daily. Bodhi Dharma online T N P S C கோச்சிங்ன்ற YouTube channel இருக்குது. அதில் வீடியோஸ் டெய்லி அப்லோட் ஆகிட்டு தான் இருக்குது. நீங்கள் அதில் போய் வியூ பண்ணிக்கலாம். அது சிரமமாக இருக்குன்னா உங்களுக்கு லிங்க்கை நாங்கள் ஷேர் பண்ணுறோம், யூடியூப் லிங்க்கை. நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அந்த சேனலை. டெய்லி வந்து நீங்கள் வீடியோஸ் பாருங்கள். இப்போ லிங்க் கிளாஸ் முடிஞ்ச உடனே வேணால் ஷேர் பண்ணுறோம். ஏன்னா நிறைய பேர் அது கேட்குறீங்க. நான் ஆனால் அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன் வீடியோ. நிறைய பேருக்கு சேனல் எதுன்னு தெரிய மாட்டேங்குது. சரி எங்கே அப்லோட் பண்ணுறீங்கன்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. நாங்கள் வேணால் லிங்க்கை உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுறோம் குரூப்பில். அதை யூஸ் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி டெய்லி நான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். காலையில் லெவன் ஓ கிளாக் டுவெல் ஓ கிளாக்லாம் வீடியோ அப்லோட் ஆகிடும். நீங்கள் டெய்லி கிளாஸை மிஸ் பண்ணிடுறீங்க இல்லை செகண்ட் டைம் உங்களுக்கு பார்க்கணும்னு தோணுச்சுன்னா பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஜிஎஸ் கிளாஸ் நேற்றுலேருந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கு. நான் நெக்ஸ்ட் பேட்ச் எப்போ போடுவேன்னு சொல்லி சொல்கிறேன். அப்போது அடுத்த செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா பேச்சு மொழியும் எழுத்து மொழியும். ஸோ இந்த யூனிட்ல பார்த்தீங்கன்னா பேச்சு மொழி எழுத்து மொழி இது ரெண்டுத்தை பற்றியும் சொல்லியிருப்பாங்க. ஸோ பேச்சு மொழி தான் மொழியோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ். ஸோ மொழியோட யூஸ் என்னன்னா, நான் என்னோட கருத்தை உங்களுக்கு சொல்றதுக்கு உதவுறது தான் மொழி. அது ரெண்டு வகையா இந்த யூனிட்ல பிரிக்கிறோம். ஒன்று பேச்சு மொழி, எழுத்து மொழின்றோம். ஸோ பேச்சு மொழின்றது தான் மொழியோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். நான் பேசுறேன், அதை நீங்க கேட்டுக்கிறீங்க. இப்படிதான் ஒரு மொழி வந்து தொடங்கும். நான் பேசினேன் நீங்க கேட்குறீங்கன்றதை தாண்டி நான் பேசுனதை பதிவும் பண்ணி வைக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னும் போது அது மொழியோட அடுத்த ஸ்டேஜ். அதான் வந்து எழுத்து மொழின்னுவாங்க. ஸோ பேச்சு மொழின்றது அன்னைக்கு ப்ரெசன்ட் டைம்ல எனக்கு என்ன தோணுதோ நான் என்ன நினைக்கிறேனோ அதை பேசுறேன், ஓகே. பட் எழுத்து மொழின்றது நான் வந்து ரிட்டன் ஃபார்ம்ல நான் என்னோட கருத்தை பதிவு பண்றேன். ஸோ அது லாங் டேர்மா வந்து இருக்கும். இப்ப கம்பர் நம்ம கிட்ட வந்து பேச முடியாது, அவர் எப்பயோ வாழ்ந்து செத்து போயிட்டாரு. அப்ப அவர் அந்த காலத்துல எழுதப்பட்ட கம்பராமாயணம் இருக்குது. அதன் மூலமா கம்பர் யாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அப்போ எழுத்து மொழின்றது லாங் டேர்ம். கம்பர் எழுதி ஆயிரம் வருஷம் ஆனாலும் இன்னைக்கும் நம்ம அதை படிக்கிறோம். ஸோ அது லாங் டேர்ம். பட் ஆனால் அப்போ கம்பர்னா பேசியிருப்பாருன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அவர் எழுதுனது நம்மளுக்கு தெரியுது. எழுத்து மொழி ரொம்ப காலம் வாழும், பேச்சு மொழி அந்த மொமெண்ட் தான்.
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேச்சு மொழி பற்றி ஸ்கிரிப்டிவாக அதில் கொடுத்துருப்பாங்க. உணர்ச்சிகளை வெளிப்படுத்த உதவும் பேச்சு மொழி. எழுத்து மொழிக்கு வந்து உணர்ச்சி எதுவும் இருக்காது, அது அஃபிஷியலாக அப்படியே பார்க்குற மாதிரி இருக்கும். பேச்சு மொழியில உணர்வு இருக்கும். சிலர் பேசுறது மட்டும் ஏன் உங்களுக்கு பிடிக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. நிறைய ஆராய்ச்சியாளர்கள் இருக்கிறாங்க, அண்ணா, கலைஞர். இன்னைக்கு ட்ரெண்ட்ல நிறைய கரண்ட் பொலிட்டீஷியன்ஸே நிறைய பேர் நல்லா பேசுறாங்க. பேச்சு திறமை ஏன் அப்படின்னா உணர்வை கலந்து பேசுவாங்க. ஸோ பேச்சு மொழிக்கு அந்த தன்மை இருக்குது, அது ஒரு உணர்வை கடத்தும். ஆஹ் தமிழோட சிறப்பு என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு ஒரே ஒரு வேர்டு ஒரு சென்டென்ஸ் இருக்கும், அதை வேற வேற மாடுலேஷன்ல சொன்னா வேற வேற மீனிங் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வீட்டுக்கு வந்து பொண்ணு பார்க்க போறாங்கன்னு வைங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு. பரவாயில்லங்க, நல்ல குடும்பம், இது ஒரு டோன், நல்ல குடும்பம் அப்படின்னு சொல்றது. நல்ல குடும்பம், உங்களுக்கு அப்படியே டோன் மாறுதா? ஒரே வேர்டு தான், நான் வேர்டெலாம் எதுவும் மாத்தலை. நல்ல குடும்பம் அப்படின்னா அப்ப நல்ல அபிப்பிராயத்தோட சொல்றது அப்படின்னு புரியுது நம்மளுக்கு. நல்ல குடும்பம் அப்படின்னும் போது டக்குன்னு ஒரு ஏல ஏளனமா சொல்றாங்க, அப்படியே அதுக்கு ஆப்போசிட் மீனிங் தருது பாருங்க. அந்த வேர்டு தான், ஆனா அதை ஒரு மாடுலேஷன்ல சொல்லும்போது அது அப்படியே அதுக்கான ஆப்போசிட் மீனிங் கொடுக்குது. நல்ல குடும்பம்னு சொல்லும்போது என்ன அர்த்தம்? ஏளனமா சொல்லும்போது என்ன சரி, நல்ல சரியில்லை, ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்போ பேச்சு மொழியில பாருங்க, அந்த ஒலி வேறுபாடை வச்சு எவ்வளோ அழகா அதே வார்த்தையை வச்சு வேற மீனிங் கொடுக்க வைக்க முடியுது. உங்க புக்லேயும் சில எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. குழந்தைய நல்லா கவனிங்க அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்லா பார்த்துக்குங்கன்னு அர்த்தம். குழந்தைய கவனிங்கன்னா அதை நிற்க வச்சு பார்த்துக்கிறது இல்லை, பாதுகாப்பாக வச்சுங்க, சாப்பாடு ஊட்டுங்க, அது ட்ரெஸ் போடுங்க, அந்த மாதிரி. இப்போ இதே வந்து நில் கவனி செல் அப்படின்னு ரோடு சிக்னல் போஸ்டர்லாம் ஒட்டியிருப்பான். அப்படின்னா அந்த கவனி வந்து வேற, போய் அந்த போர்டை கவனிச்சிக்க கூடாது, சா குழந்தைய கவனிச்சிக்கிற மாதிரி ரோட்டை கவனிச்சு போகணும், பாதுகாப்பா இருன்ற மீனிங்ல அந்த கவனின்ற சொல் வருது. ரெண்டு இடத்துல கவனின்ற சொல் வேற வேற மீனிங்ல வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தொடர் இருக்குன்னா அதுல எந்த சொல்லுக்கு அழுத்தம் கொடுக்குறோமோ அதை பொறுத்து வந்து மீனிங் மாறும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் பறவையை பார்த்தேன்னு ஒரு ஒரு தொடர் எடுத்துக்கலாம். புக்கில் அதான் கொடுத்துருப்பாங்க, நான் பறவையை பார்த்தேன்.
ஸோ இதில் பறவையை பார்த்தது யாருன்னு கேட்டால் நான் பறவையை பார்த்தேன் அப்படின்ற விடை வந்து வரும். நான் அப்படின்றத ஸ்ட்ரெஸ் பண்ணீங்கன்னா பறவையை பார்த்தது யாருன்ற கேள்விக்கான பதிலாக வரும். நான் பறவையை பார்த்தேன் அப்படின்னு பறவையை நான் இந்த இடத்துல ஸ்ட்ரெஸ் பண்றேன் அப்படின்னா நீ எதை பார்த்தாய்ன்ற கேள்விக்கு அது விடையா வரும். நான் இப்போ நான் நானுன்ற அந்த சொல்லுக்கு அழுத்தம் கொடுக்கல, நான் டோனை குறைச்சிட்டேன். நான் பறவையை பார்த்தேன் அப்படின்னும் போது இப்போ பறவைக்கு நான் டோன் ஏத்துறேன், அப்போ பறவைன்றது விடையா வரும் இந்த இடத்துல. நீ எதை பார்த்தாய்ன்றது கேள்வியா வரும். அதுக்கப்புறம் பாருங்க, நான் பறவையை பார்த்தேன் அப்படின்னு இப்போ பார்த்தேன்ற சொல்லுக்கு நான் அழுத்தம் கொடுக்குறேன். இப்போ இது வந்து எதுக்கான விடையா வரும்னா நீ பறவையை என்ன செய்தாய் அப்படின்ற கேள்விக்கு இது விடையா வரும். நான் பறவையை பார்த்தேன், புலிகேசி மாதிரி வறுத்தெல்லாம் திங்கலை, நல்ல கொழுத்த புறா இன்னைக்கே சாப்பிட்டுலான்னு பாருங்க, அந்த மாதிரி கிடையாது. பறவையை பார்த்தேன் அப்படின்றது இப்போ பதிலாயிருச்சு. ஸோ அப்போ எந்த ஒரு தொடரில் எந்த சொல்லுக்கு வந்து அழுத்தம் கொடுக்குறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த வினாக்கான விடையா அது மாறுது. ஸோ இந்த இது வந்து தமிழ்ல இருக்குது. இன்னொன்று, இதை நன்னூல்ல பாட்டாவே சொல்லியிருப்பாங்க. எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிபும் தத்தமிழ் சிறிதுளவாகும் அப்படின்னு நன்னூல் பாட்டு சொல்லுது. எங்க ஏத்தணுமோ எங்க இறக்கணுமோ அங்க இறக்குனீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சொற்றொடரோட பொருள் மாறும் அப்படின்றது இதோட பொருள். அடுத்து பார்த்தீங்கன்னா வட்டார மொழி. வட்டார மொழி அப்படின்னா இப்போ திருநெல்வேலியில போனால் ஒரு மாதிரி பாஷை வரும், ஏலன்னுவாங்க, ஏ சாப்பிட்டியாலே அப்படிம்பாங்க. இப்போ மதுரைக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு பாஷை வரும். தமிழே வந்து அந்தந்த மாவட்டத்துக்கு, தமிழ்நாட்டுக்குள்ளவே அந்தந்த மாவட்டத்துக்கு ஏற்ற மாதிரி பிரிஞ்சு போகிறது வட்டார மொழி. கிளை மொழின்றது ஆஹ் அந்த மொழி ரொம்ப திரிஞ்சு வேற மொழியாவே மாறிடுறது கிளை மொழி. இப்போ தமிழ்லேருந்து திரிஞ்சது தான் மலையாளம், கன்னடம், தெலுங்கு எல்லாமே. எல்லாத்துக்கும் பேசிக் மொழி தமிழ் தான். எல்லாம் தமிழ் தான் ஃபர்ஸ்ட் பேசியிருந்தாங்க. ரொம்ப தொலை தூரத்துல அவங்க வாழ ஆரம்பிச்சதுனால அவங்களோட வழக்கு மாறி மாறி இன்னைக்கு வேற மொழியாவே அது ஆயிடுச்சு. அதான் கிளை மொழின்னுவாங்க. ஸோ இதெல்லாம் பேச்சு மொழிகள்ல இருக்கக்கூடியது. அடுத்து எழுத்து மொழியை பத்தி டீட்டெயில்டாக பார்க்கலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி பேச்சு மொழியோட வரி வடிவம் தான் எழுத்து மொழி. ஸோ எழுத்து மொழியில என்ன ஒரு விஷயம் அப்படின்னா சொற்கள் சிதையாது. இப்போ பேச்சு மொழி வந்து தமிழ்ல எல்லா ஊருக்கும் ஒரு ஒரு பேச்சு மொழி இருக்குது. ஆனா எழுத்து மொழி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலிக்காரனுக்கும் அது புரியும், மதுரைக்காரனுக்கும் அது புரியும். எழுத்து மொழி காமன்.
ஸோ பேச்சு மொழி எழுத்து மொழிக்கு டிஃபரன்சஸ், சிமிலாரிட்டிஸ் இதெல்லாம் பார்க்கணும். பேச்சு மொழியை உலக வழக்குன்றாங்க, எழுத்து மொழியை இலக்கிய வழக்குன்றாங்க. ஸோ இதில் சில வேறுபாடுகள் இருக்கு பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும். இப்போ பேச்சு மொழியில ஷார்ட்டாக சொல்லிடலாம், நல்லா சாப்பிட்டேன். இப்போ எழுத்து மொழியில இதை எப்படி சொல்லுவாங்கன்னா, அவன் நன்றாக சாப்பிட்டான், அப்படி ஏறி இறங்கும். ஸோ கொஞ்சம் ஃபார்மலாக இருக்கும் எழுத்து மொழி, பேச்சு மொழின்றது இன்ஃபார்மலாக இருக்கும். அது ஒன்று. அதே மாதிரி பேச்சு மொழியில் உணர்ச்சி கூறு அதிகமாக இருக்கும். ஸோ அது நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், எழுத்து மொழின்றது உணர்வு அதிகமாக கடத்த முடியாது அதில். பட் பேச்சு மொழியில் உணர்வை நல்லா கடத்தலாம். உடல் மொழி, ஏற்ற இறக்கம் எல்லாம் சேர்ந்து பேச்சு மொழி வந்து ஒரு எஃபெக்டிவான ஒரு டூலாக மாற்றுது. ஸோ இன்னொன்று, எழுத்து மொழி வந்து சிந்தித்து எழுதுவாங்க, பிழை கம்மியாக இருக்கும். பேச்சு மொழி அப்படியே தோன்றதை பேசிடுறோம், பிழை இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பேச்சு மொழி சீக்கிரம் மாற்றம் அடைஞ்சிரும், அந்தந்த மக்கள் மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் எழுத்து மொழி சீக்கிரம் மாறாது, ஏன்னா ஃபிக்ஸ்டு ஃபார்மேட், கானா கா அப்படி தான் போடுவீங்க. எப்பயாவது பிரிண்டிங்காக கொஞ்சம் வேர்ட்ஸ் மாற்றினாங்க, அந்த மாதிரி ஏதோ தேவைக்காக வேணால் சில வார்த்தைகள் வேணால் மாறலாம். மற்றபடி பெருமளவு எழுத்து மொழி வந்து சிதையாம தான் இருக்கும். ஸோ தமிழில் பார்த்தீங்கன்னா பேச்சு மொழி பேச்சு மொழியும் இருக்குது, எழுத்து மொழியும் இருக்குது. டிஸ்டிங்டாக டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியும். இப்போ நான் பேசுகிற மாதிரி எழுதி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நான் பேசுறது அப்படியே எழுத்தாக எழுதுனீங்கன்னா அது எழுத்து மொழி மாதிரியே இருக்காது, பார்த்தாவே தெரியும் பேச்சு மொழின்னு. அப்போது தமிழில் டிஸ்டிங்டாக பேச்சு மொழி எழுத்து மொழின்னு பிரித்து எழுதலாம். இதை தான் ரெட்டை வழக்கு மொழின்னுவாங்க. ஒரு சில மொழிலாம் இருக்குது, அவங்க எப்படி பேசுவாங்களோ அப்படி தான் எழுதுவாங்க, மாற்றம் இருக்காது ரெண்டுத்துலேயும். அந்த மாதிரி மொழி வந்து இருக்குது. பட் தமிழ் வந்து பேசுறது ஒரு மாதிரி இருக்கும், எழுதுறது ஒரு மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதான் இரட்டை வழக்கு மொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ பேச்சு மொழி, மேடை பேச்சு, வானொலி, தொலைக்காட்சியெல்லாம் நம்ம எழுத்து மொழியில் இருக்கிற மாதிரியே தான் பேசுவோம் பேசுவாங்க. இப்போ நியூஸ் வாசிக்கிறாங்கன்னா எழுத்து மொழி மாதிரியே தான் பேசுவாங்க. இன்று காலை இவர் வந்து இந்த சம்பவத்தை செஞ்சார், இப்படி வரும். இன்னைக்கு காலைல ஏதோ ஆயிடுச்சான், பேச்சு வழக்கு இப்படி தான் வரணும். ஆனால் நியூஸ் பார்த்தீங்கன்னா எழுத்து வழக்கு மாதிரி ஃபார்முலா தான் சொல்லுவாங்க நியூஸை. ஸோ எழுத்து மொழின்றது இப்போது டிஜிட்டலைஸ் ஆகுது, அங்கேயும் வந்து இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறாங்க, ஃபார்முலா ஆகுதுன்றது சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பேச்சு மொழியுமே வந்து ரெக்கார்ட் பண்ணி லாங் டேர்ம் மெமரி ஆயிடுச்சு. இப்போ எழுத்து மொழி எப்படி ரெக்கார்டடாக புக்கில் இருக்கோ, பேச்சு மொழியும் வந்து யூடியூப்பில் நிறைய ஊடகங்கள்ல ரெக்கார்டட் வாய்ஸாக நம்மளுக்கு கிடைக்குது.
இதெல்லாம் இந்த மொழியை பற்றி நம்மளுக்கு சொல்ல வர கருத்து. கடைசியாக பாவேந்தர் பாட்டு ஒன்று சொல்லி முடிச்சிருப்பாங்க. எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதல் வேண்டும், வெளியுலகில் சிந்தனைகள் புதிது புதிதாக விளைந்துள்ள எவற்றிற்கும் பெயர்கள் எல்லாம் கண்டு தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடியெல்லாம் செய்து செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வது வேண்டும் சொல்லி சொல்லியிருப்பார். இன்னைக்கு ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி மொழியை மாற்றணும் அப்படின்றத அறிவுறுத்தியிருப்பார். ஸோ இந்த பாட்டும் படிச்சிங்க. நான் பாவேந்தர் சிலபஸ்ல இருக்கார். ஓகேவா? நம்ம நாளைக்கு வந்து இந்த சொலவடைகள் இந்த பார்ப்போம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இலக்கணம் வந்து ஸோ இலக்கணம் வந்து மண்டே மண்டே இனிமேல் இலக்கணம் கிளாஸ் வைக்கிறதா ஒரு பிளான் இருக்கு. நெக்ஸ்ட் ஒரு வீக் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் ஒரு வீக் தமிழே எடுப்போம். அதுக்கு அடுத்த வீக்லேருந்து மண்டே மண்டே இலக்கணம் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இனிமேல் மண்டே மண்டே இலக்கணம் கிளாஸ் இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் சொல்லுங்கள் அட்டன் பண்ணுறதுக்கு இலக்கணம் கிளாஸை. அதுதான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டியாக ஃபீல் பண்ணுவாங்க தமிழில். ஸோ அது அந்த இலக்கணம் கிளாஸ் அட்டன் பண்ணி யூஸ் பண்ணிக்க சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே, நம்ம அடுத்த கிளாஸ் வந்து சாட்டர்டே பார்ப்போம். ஓகேவா? அந்த டூ டேஸ் வந்து இந்த வீக் நடத்தந்தெல்லாம் ரிவைஸ் பண்ணுங்கள் டூ டேஸ் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் மண்டே மறுபடியும் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது கரெக்டாக ரெகுலராக வந்துடுங்க. அந்த டைமிங்க்கு ரெகுலராக வந்துடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்க படிக்கிறாங்க டிஎன்பிசினா இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அதே மாதிரி யூடியூப் சேனல் லிங்க்கும் ஷேர் பண்ணுறோம். மிஸ் பண்ணுறீங்கன்னா அங்கே வந்து நீங்கள் வீடியோஸ் பார்த்து யூஸ் பண்ணி. ஓகேவா? Thank you.